ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அதாவது மங்களகரமான பொருட்களில் மிகவும் முக்கியம் வாய்ந்தது தான் இந்த மஞ்சள். எப்படி நம்ம திருநீருக்கும் குங்குமத்திற்கும் எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சளுக்குமே ஒரு அதீத முக்கியத்துவம் இருக்கிறது. இது பெண்களுக்கு மிகவும் உகந்தது. அழகு சாதன பொருட்களில் பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிப்பது மிகவும் அவர்களுடைய சருமத்திற்கும் சரி உடல் நலத்திற்கும் அது நன்மை விளைவிக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது ஒரு கிருமி நாசினி. இது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று தான். பொதுவாகவே பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிப்பது என்பது மிகவும் நல்ல ஒரு விஷயம். எந்த ஒரு கிருமி தொற்றும் பெண்களை அண்டக்கூடாது என்பதற்காகவும் மங்களகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த காலத்திலிருந்தே பெண்கள் இந்த பழக்கத்தை கடைபிடித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமங்கலி பெண்கள் குளித்த பின்பு முறையாக எப்படி மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும், மஞ்சளுடைய நற்குணங்களையும் அதை இறை வழிபாடிலிருந்து சமையல் வர எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற ஆன்மீக தகவலை தான் நம்ம இதில் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். வளர்ந்து வரும் இந்த நவநாகரிக காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிக்கும் பழக்கத்தை பின்பற்றுவது கிடையாது. ஆனால் சில பெண்கள் இன்றளவும் மஞ்சள் தேய்த்து குளிப்பதே வழக்கமாக வைத்துள்ளார்கள். நம்முடைய அம்மாக்கள் எல்லாம் மஞ்சள் தேய்க்காமல் குளிக்கவே மாட்டார்கள். பள்ளிக்கூடங்களுக்கு செல்லும் பெண்கள், கல்லூரிக்கு செல்லும் பெண்கள், இப்படி சிறு வயதில் இருக்கும் பெண்களுக்கு மஞ்சள் நிறம் வெயிலில் தெரியாமல் இருக்க வேண்டுமென்றால் கஸ்தூரி மஞ்சளை தேய்த்து குளித்து கொள்ளலாம். அதில் மஞ்சள் நிறம் அதிகளவு வெளியே தெரியாது. முடிந்தவரை மஞ்சள் தேய்த்து குளிக்கும் பழக்கத்தை இதுவரை பயன்படுத்தாத பெண்களும் கூட நாளையிலிருந்து இந்த பழக்கத்தை கொண்டு வரலாம். உங்கள் ஆரோக்கியத்திற்கு இது மிகவும் நல்லது அப்படிங்கிறத முதல்ல உணர்ந்து கொள்ளணும். எந்த பொருளை நீங்கள் கடையில் வாங்கி வேதிப்பொருட்களை நம்ம பூசினாலும் அதனால் நமக்கு முகத்தில் பளபளப்பாக எது தோன்றினாலுமே அது ஒரு செயற்கையான நிகழ்வு தான். இயற்கையான நிகழ்வு, இயற்கையிலே நமக்கு சர்மமானது நன்மைகளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதுனா இது இந்த புனிதமான மஞ்சள் தான். எவ்வாறு அப்படி குளிக்கணும்? நாளையிலேருந்து மஞ்சள் தேய்த்து குளிக்க ஆரம்பித்து விட்டீர்கள், எப்படி குளிப்பது அப்படிங்கிற அந்த கேள்வி இருந்தால் முதல்ல பார்த்தீங்கன்னா மஞ்சளை கல்லில் இழைத்து குளிப்பவர்களாக இருந்தால் முதலில் நீங்கள் அந்த பயன்படுத்தும் கல்லையும் அந்த மஞ்சளையும் கழுவி விட்டு தான் பயன்படுத்த வேண்டும். குளித்து முடித்துவிட்டு இறுதியாக மஞ்சள் தூளாக இருந்தாலும் குழைத்த மஞ்சளாக இருந்தாலுமே முதலில் உங்கள் உள்ளங்கையில் எடுத்துவிட்டு அந்த மஞ்சளை கால் பகுதியிலிருந்து தான் மேல் பகுதிக்கு தேய்த்து வர வேண்டும். பல பேர் பார்த்தீங்கன்னா முதலிலேயே முகத்தில் தேய்த்து விட்டு அதன் பின்பு கை கால்களில் தேய்த்து கொள்வார்கள். இப்படி செய்வது தவறு என சொல்லப்படுகிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா கால் பகுதி, கைப்பகுதி, அதன் பின்பு தான் கழுத்து, முகம், இதுதான் சரியான முறை. இதே போல் நீங்கள் தலைக்கு குளிக்கும் தினங்களிலும் மஞ்சளை தேய்த்த பின்பு தலைக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. அதாவது முதலில் உங்களது தலையை முழுமையாக சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் தேய்த்து பின்பு உடம்பு பகுதியில் தான் தண்ணீர் ஊற்ற வேண்டுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் தலைப்பகுதியில் தண்ணீர் ஊற்றக்கூடாது என்பதையும் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும்.
சுமங்கலி பெண்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேய்த்து குளிக்கும்போது கட்டாயம் உங்கள் தாலிக்கும் மஞ்சள் தேய்ப்பது அவசியம். சிலருக்கு மாதவிடாய் காலங்களில் மஞ்சள் தேய்த்து குளிக்கலாமா என்ற சந்தேகம் இருக்கிறது. கட்டாயம் மாதவிடாய் காலங்களிலும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேய்த்து பெண்கள் குளிப்பதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. சுமங்கலி பெண்களாக இருந்தாலும் சரி, சிறிய வயது பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் கட்டாயம் மஞ்சள் தேய்த்து குளிப்பது ஆரோக்கியத்திற்கும் மிகவும் சிலருக்கு மஞ்சள் தேய்த்தால் அலர்ஜி வரும் என்று மருத்துவர்கள் பரிந்துரை இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. சில பேருக்கு அந்த அறிவுரை இருக்கும், அவர்கள் மட்டும் இதை தவிர்த்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஹார்மோன்கள் சுரப்பு ஏற்படும் மாறுபாடு காரணமாக முகத்தில் தேவையற்ற ரோமங்கள் முளைக்கிறது. இத்தகைய ரோமங்களை நீக்க சிறந்த இயற்கை வைத்திய பொருளாக தான் மஞ்சள் இருக்கின்றது. தினமும் மஞ்சளை நீரில் கலந்து முகத்திற்கு நன்கு பூசி சிறிது நேரம் கழித்து முகம் கழுவி வந்தால் முகத்தில் முளைக்கின்ற தேவையில்லாத முடிகள் பார்த்தீங்கன்னா உதிர்ந்துவிடும். எதிர்காலத்தில் முகத்தில் தேவையற்ற முடிகள் முளைக்காமல் தடுக்கவும் இது வழிவகை செய்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தண்ணீரில் குளித்தாலே ஜலதோஷம் இல்லை வேறு ஏதாவது எப்பொழுதுமே அவர்களுடைய அந்த உடம்பானது எதற்கெடுத்தாலுமே இந்த ஜலதோஷத்தில் மாட்டிக்கொண்டு சளி, இருமல் அப்படின்னு நிறைய வாரான பிரச்சனைகள் இருக்கும். அவைகளில் அவதிப்படுபவர்கள் பார்த்தீங்கன்னா இப்படியான காலங்களில் இரவு நேரங்களில் சூடான பசும்பாலில் சிறிது மஞ்சள் மற்றும் சிறிது மிளகுத்தூள் கலந்து தினந்தோறும் பருகி வர எப்பேற்பட்ட சளி தொல்லதோஷ பாதிப்புகளாக இருந்தாலுமே அது நீங்கிவிடும் அப்படிங்கிறதான் உண்மை. தலைவலி இருந்தவர்களும் கூட இவற்றை குடிப்பது நல்லது. மஞ்சளும் மற்றும் சிறிது மிளகுத்தூள் கலந்து தினந்தோறும் இரவு வேளையில் சூடான பாலில் குடிப்பது மிகவும் நல்லது. தினந்தோறும் இருக்குதோ இல்லையோ பாரு குடிக்கும்பொழுது பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கு வருகின்ற நோய்களும் கூட இது தடுத்து நிறுத்தி விடுகிறது அப்படிங்கிறதான் உண்மையான ஐதீகம். இப்போது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா காலகட்டத்திலலாம் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சப்பால் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாலில் மஞ்சள் கலந்து அனைவருமே அந்த மிளகு பொடி இதெல்லாம் போட்டு குடித்து கொண்டிருந்தார்கள். அதற்கு காரணம் என்ன? அது ஒரு கிருமி நாசினி அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் அதை தினம்தோறும் குடித்து கொண்டு வாருங்கள். இது எப்பேற்பட்ட நமக்கு ஏற்படுகின்ற இந்த தலைவலி சார்ந்த பிரச்சனைகள், ஜலதோஷம், காய்ச்சல் போன்றவற்றை குணப்படுத்தும் அப்படிங்கிறதான் உண்மை. சமையலில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சிறிதளவு தேவைக்கேற்ப மஞ்சள் சேர்த்து கொள்வார்கள். மஞ்சள் சிறந்த இயற்கையான கிருமிநாசினி உணவாக இருக்கின்றது. மஞ்சள் கலந்து செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதால் நமது உடலில் தங்கியுள்ள நச்சுக்கள், குடற்பூச்சிகள் போன்றவை அழிகின்றன. குறிப்பாக சிறு குழந்தைகளுக்கு மஞ்சள் கலந்த உணவை அடிக்கடி கொடுத்து வந்தால் அவர்களின் செரிமான திறனானது மேம்படுகின்றது. அதற்காக பார்த்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கொடுக்கணுமே தவிர அளவுக்கு அதிகமாகவும் நம்ம மஞ்சளை சேர்த்து கொள்ளக்கூடாது. ஏன்னா எதுவுமே அளவுக்கு அதிகமாக போகும்போது அது நமக்கு அமிர்தமாக இருந்து நஞ்சாக மாறக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் மஞ்சளையும் நம்ம எவ்வாறு அதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம பயன்படுத்தி வருவது நல்லது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைகள் விளையாடுதாங்க, இல்லை நாமளே ஏதாவது ஒரு இடத்துல காயம்பட்டு கீழே விழுந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உடலில் ஏற்படும் காயங்கள் புண்களாக மாறி மிகுந்த வலியை வேதனையை தரக்கூடியதாக இருக்கும். இந்த புண்கள் கிருமி தொற்றுக்கள் ஏற்படாமல் காப்பது முக்கியமாக நமக்கு தேவைப்படுகின்ற ஒன்று. அந்த கிருமி தொற்று அப்படிங்கிறது நம்ம கண்டுக்கிடாமல் விட்டுட்டோம், ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நாளடைவில் அது செப்டிக் ஆகி சீலடைஞ்சி அது வெவ்வேறு இடத்துல நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும், ஏன் உயிருக்கே கூட ஆபத்தாக போய் முடியும். உடலில் ஏற்படுகின்ற காயங்கள் மற்றும் புண்கள் மீது அவ்வப்போது பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளை தூவி வருவதால் அவை இயற்கையான கிருமி கொல்லியாக செயல்பட்டு உடலில் இருக்கின்ற கிருமிகளை அழித்து மேற்கொண்டு புண்களில் கிருமி தொற்று ஏற்படாமல் காத்து காயங்களை வேகமாக ஆற்றுவதற்கு உதவுகிறது. அதனால் முதல்ல எந்த இடத்துலையாவது நம்ம விழுந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த புண்ணு கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் அடிக்கடி நம்ம போட்டு வருவது அந்த கிருமி தொற்று வேறு எதுவுமே அதில் கிருமி தொற்றானது ஏற்படாத வகையில் அந்த மஞ்சளானது நமக்கு காத்தருளுகிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இப்போ இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா கடுமையான அந்த வெயில் காலங்களில் பலருக்கும் அம்மை நோய் ஏற்படுகிறது. இந்த அம்மை நோய் பார்த்திங்கன்னா காற்று மற்றும் நெருக்கமான தொடர்புகளால் பிறருக்குமே பரவுகிறது. அம்மை நோயிலிருந்து விடுபட மஞ்சள் மற்றும் வேப்பிலை ஒன்றாக சேர்த்து அரைத்து உடலில் பூசி தினமும் குளித்து வந்தால் அம்மை நோய் நீங்கும். அம்மை பாதிக்கப்பட்டவர்களை சுற்றி மஞ்சள் கலந்த நீரை தெளித்து வந்தால் பிறருக்கும் அந்த தொற்றானது தங்காமல் காக்கும். உடலில் பார்த்தீங்கன்னா பித்தம் அதிகரிப்பதாலும் பாதங்களில் ஏற்படும் கிருமி தொற்றுகளாலும் பலருக்கு பாதங்களில் வெடிப்புகள் ஏற்படுகின்றன. பாத வெடிப்புகளுக்கு ரசாயன மருந்துகளை பூசுவதை விட தேங்காய் எண்ணெயுடன் மஞ்சள் தூளை நன்கு கலந்து பாதத்தில் உள்ள வெடிப்புகளில் தடவி வந்தால் வெகு விரைவில் பார்த்தீங்கன்னா பாத வெடிப்புகள் அப்படிங்கிறது நம்ம குணமாகும். புதிதாக பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்ற பெண்களுக்கு வயிற்றில் அவ்வப்போது சிறிய அளவில் வலிகள் ஏற்படும். மேலும் கருப்பையில் நச்சுக்கள் தங்கி பலவித தொல்லைகள் ஏற்படும். எனவே குழந்தை பெற்றெடுத்த பெண்கள் மஞ்சள் பொடியை உணவில் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று உபாதைகள் நீங்குவதோடு கருப்பையில் தங்கியிருக்கும் அந்த நச்சுக்களானதும் நீங்கி உடல் நலத்தை மேம்படுத்த மஞ்சள் வழிவகை செய்கிறது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய போதைப் பொருட்களுக்கு சிறு வயதினரும் கூட அடிமையாகி கொண்டு வருகின்றனர். அந்த போதை காரணமாக நிறைய தவறுகள், நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருகின்றது. சட்டம் ஒழுங்கின்மை காரணமாக இப்படி பல பிரச்சனைகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மது பழக்கம் உடல் நலத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியது என பலர் அறிந்திருந்தாலும் பெரும்பாலான மனிதர்கள் மது பழக்கத்திற்கு அடிமையாகி எந்நேரமும் மது போதையில் இருக்கும் அவல நிலையை நாம் காண்கிறோம். அதிக மது போதையில் இருப்பவர்களை நெருப்பு மூட்டி புகை ஏற்படுத்தி அதில் மஞ்சள் தூளை போட்டு அந்த மஞ்சள் புகையை மது போதையில் இருப்பவர்களை வாய் வழியாக உள்ளுக்குள் இழுத்தால் மதுபோதை பார்த்திங்கன்னா உடனடியாக அதாவது தெளிவுக்கு வரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
இவ்வாறு செய்யும்பொழுது பார்த்திங்கன்னா எவ்வளவு அவர்களுக்கு சுயநினைவின்றி இருந்தாலுமே அவர்கள் தெளிந்து விடுவார்கள் அப்படிங்கிறதும் இந்த வகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இவ்வாறான தவறான விஷயங்களில் ஈடுபடுவதை நிறுத்துங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்ததே நமக்கு அரும்பெரும் ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது தான். ஒரு பிறவி எடுத்து அந்த பிறவியிலிருந்து பிணியை நீக்கி எப்படி அடுத்த ஒரு பிறவி இல்லாமல் மாறுவது அப்படிங்கிறத யோசிப்பதை தவிர்த்து தேவையில்லாத விஷயங்களில் இந்த பிறவிகளை ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா மென்மேலும் நமக்கு பாவங்களும் துன்பங்களும் தான் அதிகரிக்கும். அதனால் இருக்கின்ற இந்த பிறப்பானதை எப்படி அற்புதமான முறையில் பயன்படுத்தி பிறவா நிலையை அடையணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். முடிந்தளவு கெட்ட பழக்கங்களுக்கு ஈடுபட்டு அடிமையாகி இருக்கவர்கள் அதிலிருந்து மீண்டு வர முயற்சி செய்யுங்க. இனிமேலும் அதை தொடக்கூடாது அப்படிங்கிற அந்த கட்டுப்பாடை கொண்டு வந்து அந்த கவனங்கள் இல்லாமல் வேறொரு சிந்தனையை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்திற்குமே நீங்கள் எடுக்கின்ற தவறான முடிவுகள் தீர்வாகாது. அது அவ்வளோதான், நமக்கு முடிஞ்சிருச்சு, கடந்து போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு வேறு விஷயத்தில் நம்ம நாட்டம் செலுத்தணும். அதை விட்டுவிட்டு எனக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு நம்ம இதுக்கு போகிறதுனால இதில் நமக்கு உடல் பாதிப்பு தான் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். அதுபோல் பார்த்திங்கன்னா வயல்வெளிகள், தோட்டங்களில் மனிதர்கள் நடமாடும்போது வண்டுகள், சிலந்திகள் போன்ற விஷத்தன்மை வாய்ந்த பூச்சிகள் கடித்து விடுகின்றன. இத்தகைய பூச்சிகள் கடிப்பதனால் பார்த்திங்கன்னா உடலில் ஒவ்வாமை, அரிப்பு உள்பட பல பாதிப்புகள் ஏற்படும். இவற்றை நீக்க பச்சை மஞ்சளை நன்கு அரைத்து அடிபட்ட இடங்களில் பூசுவதனால பூச்சிகள் கடித்து உடலில் பரவிய நஞ்சுகள் அப்படிங்கிறது முறிவுக்கு வரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய இடங்களில் வயல்வெளிகளில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாத பூச்சிகளை கூட அவர்களை தீண்டும். அப்போ வீட்டிற்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இடங்களில் அரிக்க ஆரம்பிக்கும், இல்லை பொக்களங்கள் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். இப்போ அவ்வாறு நம்ம இவ்வாறு செய்யும் பொழுது மஞ்சளை அரைத்து பூசுவதனால நமக்கு அந்த இடத்துல அந்த நச்சுக்கள் இருந்தாலுமே முறிவுக்கு வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. தற்காலங்களில் பார்த்திங்கன்னா ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து மனிதர்களுக்குமே ஏதாவது ஒரு வகையான புற்றுநோய்கள் அப்படிங்கிறது தாக்குகிறது. புற்றுநோயை வேகமாக குணப்படுத்துவதிலும் புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கும் ஆற்றலும் மஞ்சளில் அதிகம் உள்ளதாக மேலை வேலைகளில் மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. எனவே மஞ்சளை உணவில் அதிகம் சேர்த்து சாப்பிடுபவர்களுக்கு இந்த புற்றுநோய் அப்படிங்கிறதும் ஏற்படுவது குறைவாக இருக்கின்றது. இவ்வாறு பார்த்திங்கன்னா நம்ம கோயில்கள்லேயுமே சிறு மஞ்சளை நெற்றியில் பூசிக்கொள்வது நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. வழிபாடுலேருந்து உணவு, இப்படி மருந்து பொருட்கள் என அனைத்திற்குமே பயன்படுகின்ற இந்த மஞ்சளை நம்ம தவறாமல் பயன்படுத்தி கொள்வது மிகவும் நல்லது. உணவில் சேர்த்துக்கொள்வது, மஞ்சள் தேய்த்து குளிப்பது, அடிப்பட்ட இடங்களில் போடுவது, இப்படி பல பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால மஞ்சளை எல்லாருமே பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் நம்ம கேட்டுக்கொள்வது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொண்டு இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.